வணக்கம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அப்போலோ மருத்துவமனையிலிருந்து ஒரு மருத்துவ அறிக்கையானது வெளியாகி இருக்கிறது. காலை நடைபயிற்சி சென்றபோது லேசான தலை சுற்றல் ஏற்பட்டதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். அவர் தற்பொழுது முதல்வர் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அறைக்கு சென்று அவரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று மருத்துவர்களை சந்தித்தும் அவருக்கு அளிக்க வேண்டிய மருத்துவ சிகிச்சைகள் குறித்தும் தற்பொழுது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அதே போன்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் தற்பொழுது அப்போலோ மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். அதே போன்று துர்கா ஸ்டாலின், மா சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் ஏற்கனவே அப்போலோ மருத்துவமனையில் தங்கி அவருடைய சிகிச்சை முறைகள் குறித்து பார்த்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது அடுத்தடுத்து துணை முதல்வர், நீர்வளத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் வருகை தந்திருக்கக்கூடியது அப்போலோ மருத்துவமனையில் தற்பொழுது ஒரு பரபரப்பான சூழலானது நிலவி வருகிறது. குறிப்பாக முதல்வர் மாதந்தோறும் வழக்கமான பரிசோதனைகளை மேற்கொண்டு விட்டு தலைமைச் செயலகம் சென்று பணிகளை மேற்கொள்வது வழக்கம். ஆனால் இன்றைய தினம் பார்த்தோமேனால் அவர் காலை அண்ணா அறிவாலயத்தில் நிகழ்ச்சிகளை முடித்தவுடனே உடனடியாக அப்போலோ மருத்துவமனை புறப்பட்டு சென்றிருக்கிறார். அங்கு அவருக்கு பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் தற்பொழுது மருத்துவமனையிலேயே 2 நாட்கள் தங்கி இருப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதனால் அவர் வீட்டிலிருந்து ஓய்வெடுக்காமல் தற்பொழுது மருத்துவமனையிலேயே தங்கியிருக்கிறார். அவருக்கான அந்த சிகிச்சைகள் தற்பொழுது அளிக்கப்பட்டு வருகிறது. அவருக்கு முழு பரிசோதனை மேற்கொள்ளப்பட இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்து அவருடைய சிகிச்சை முறைகள் குறித்து பார்த்து வருகிறார்.